Naturals presents Kalyanamalai Business Conclave, வையத் தலைமை கொள் சாதனையாளர்களின் சரித்திரம்.
சிகேகே சாரை பொறுத்த வரைக்கும் அவருடைய லைஃப் ஸ்டோரியை பார்த்தா வடிவேலோட இந்த டயலாக் தான் ஞாபகத்துக்கு வருது, எவ்வளோ அடித்தாலும் தாங்குறான் என் மனுஷன் அப்படின்ற மாதிரி. ஏ- ஏன்னா அவர் அவர் வந்து எ- எண்ணற்ற ஃபோரம்ல அவருடைய ஃபெயிலியர்ஸை பற்றி அதிகமாக பேசியிருக்காரு. ஃபெயிலியர் கற்றுக் கொடுத்த பாடத்தை பற்றி அதிகமாக பேசியிருக்காரு. இன்னைக்கு அவரும் வீணா மேடமும் சேர்ந்து நடத்துகிற அந்த நேச்சுரல்ஸ் நிறுவனம் eight hundred and sixty salons, இன்னைக்கு India's largest salon brand. And C K K சாரோட எந்த ஸ்பீச்சை நீங்கள் கேட்டாலும் விமன் எம்பவர்மெண்ட்டை பற்றி பேசிகிட்டே இருப்பார். இந்த எட்நூற்றி அறுபது சலூன்ஸில் எண்ணற்ற சலூன் ஓன் பண்ணுறது வந்து விமன். இன்னைக்கு நான் அவர் கூட தான் சென்னையிலேருந்து காரில் வந்தேன். அப்போ அவர் சொல்லிட்டு இருந்தார், அஹ் எனக்கு ஒரு ட்ரீம், என்னோட சலூன் ஃப்ரான்ச்சைஸ் எல்லாரும் வீடு வாங்கணும், எல்லாம் பெரிய கார் வாங்கணும், அதுதான் என்னுடைய என்னுடைய ட்ரீம், அது மாதிரி இண்டிபெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறவர். இவர் நான் வந்து ஜோக்கா சொல்லுவோம், சென்னையில் வந்து இவர் தனியாக டீ குடிக்க போக மாட்டார். இவர் டீ குடிக்க கூட போனால் கூட கூட இருபது முப்பது பேர் இருக்கணும், ரைட்? ஏதாவது ஒரு ஐடியா கேட்டுக்கிட்டே இருப்பார், மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருப்பார். இவரை சுற்றி ஒரு ஆண்டர்பனர்ஸ், ஒரு யங் ஆண்டர்பனர்ஸ் ஒரு பட்டாளமே சுற்றிக்கிட்டே இருக்கும். And that is the beauty of both these gentlemen. மேலே இருக்கிற ரெண்டு பேருக்குமே ஒரு காமனாலிட்டி பார்த்தீங்கன்னா, நம்ம சக்ஸஸ் ஆயிட்டோம், இன்னைக்கு நம்ம கொ- நம்ம கம்பெனி கோடியில் டேர்ன் ஓவர் இருக்கு அப்படின்றத தாண்டி making themselves available for others, அடுத்தவங்களுக்காக அவைலபிளாக இருந்த ஒரு நல்ல ஐடியா தான் நர்ச்சர் பண்ணுற அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் தான் makes both of them unique. நம்மளுடைய நிறைவு பேச்சாளராக திரு சி கே குமரவேல மேடை கலைக்கிறோம் பலத்த கரகோஷத்தோடு.
வரன் தேடுறது கடையில் போய் பொருள் வாங்குற மாதிரி கிடையாதுங்க. பொண்ணும் பையனோட எக்ஸ்பெக்டேஷனை புரிஞ்சிக்கவே முடியல. அதுக்காகத்தான் என் தலைமையில் இயங்குற எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனியில் பதிவு பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல வரன் கட்டாயமாக அமையும்.
sujith குமாருக்கு என்னுடைய நன்றிகள், வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். அதாவது ஒரு வருஷம் நீங்கள் இம்பேக்ட் பண்ணணும்னா நெல் விதைங்க. பத்து வருஷம் நீங்கள் வந்து இம்பேக்ட் பண்ணணும்னா வந்து ஒரு மரம் நடுங்க, ஒரு தேக்கு மரம். நூறு வருஷம் இம்பேக்ட் பண்ணணும்னா நீங்கள் வந்து எஜுகேஷன், எஜுகேட் அ சைல்டு. அந்த மாதிரி மூவாயிரத்து ஐநூறுக்கு மேற்பட்ட குழந்தைங்களுக்கு எஜுகேட் பண்ணுற sujith குமாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். மேன் is a bridge அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது man is a bridge between animal and God. அந்த மாதிரி வந்து Sujith Kumar is a bridge between haves and have nots. நிறைய குழந்தைகள் வந்து படிக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும், நல்லா படிப்பாங்க, அவங்க கிட்ட பணம் இருக்காது.
நிறைய காலேஜில் வந்து எக்ஸ்ட்ரா சீட் இருக்கும். இதுக்கு நடுவில் இருக்கிற பிரிட்ஜு தான் மாற்றம் ஃபவுண்டேஷன். அந்த மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய இம்பேக்ட், பாசிட்டிவ் இம்பேக்ட் கிரியேட் பண்ணுற ஒரு வண்டர்ஃபுல் இன்ஸ்டிடியூஷன் தான் ஒரு என்ஜிஓ. அவர் வந்து இன்ஃபோசிஸில் வந்து ஹெச்ஆர் ஹெட்டாக இருந்தாலும் அதை தாண்டி அவர் கிரியேட் பண்ணுற இந்த மாற்றம் ஃபவுண்டேஷன் தான் எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சது. வாழ்த்துக்கள் sujith, பாராட்டுக்கள், நன்றிகள். இந்த கடலூர்ல ஏன் தெரியுமா வந்து நிறைய பேர் வந்து நூறு கோடி entrepreneur, ஆயிரம் கோடி entrepreneur ஆகல தெரியுமா? ஆசைப்படவே இல்லைன்னா அப்புறம் நூறு கோடி ஆயிரம் கோடி ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு எப்படி தெரியும்? முதல்ல ஆசைப்படுறதுல என்ன கஞ்சத்தனம், காண்றது கனவு. அந்த கனவுலே கஞ்சத்தனம்னா நான் என்ன பண்றது? ஃபர்ஸ்ட் பெரிய கனவா காணுங்க. அப்துல் கலாம் ரொம்ப அழகா சொல்வாரு, கனவு என்பது உன் தூக்கத்தில் வருவது அல்ல, எது உன்னை தூங்க விடாமல் இருக்கிறதோ அதுதான் உண்மையான கனவு. அந்த மாதிரி பெரிய கனவா காணணும். அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பாயிண்ட். எங்க அப்பா சின்ன கிருஷ்ணன் வந்து அவரை பார்த்து பார்த்து இந்த கடலூர்ல பேசுறதுன்னா ஊர் ஃபுல்லா வந்து என்னதான் ஏரோப்ளைன் ஏறி போனாலும் உள்ளூர்ல ஓணாம் பிடிக்க முடியாது. அந்த மாதிரி உள்ளூர்ல ரெக்கக்னிஷன் வர்றது தான் ரொம்ப கஷ்டமானது. காந்திக்கே வந்து சவுத் ஆப்பிரிக்கால போய் அங்க சக்சஸ் ஆன அப்புறம் தான் இந்தியாவில் அவருக்கு வந்து பேர் கிடைச்சது. சுவாமி விவேகானந்தாக்கு சிக்காகோவில் போய் பேசினதுக்கு அப்புறம் தான் இந்தியாவில் வந்து அவருக்கு மரியாதை கிடைச்சிது. நான் எவ்வளோ இடத்துல போய் ஸ்பீக்கர் ஆனாலும் கடைசியில் கடலூர்ல வந்து நீ ஸ்பீக்கர்னு ஒத்துக்கிட்டாதான் நான் வந்து ஸ்பீ அந்த அந்த மாதிரி கடலூர்ல பேசுறது எனக்கு ரொம்ப பெருமை. வாழ்த்துக்கள், நன்றி. அதாவது எங்க அப்பா சின்ன கிருஷ்ணன் வந்து ஒரு நான் பார்த்து, அதாவது சின்ன வயசுலேருந்தே ஒரு ரோல் மாடல் பண்ண ஒரு entrepreneur. நிறைய பிஸ்னஸ் பண்ணுவார். அவருடைய முதல் பிஸ்னஸ் என்னன்னா, அந்த மருந்து ப்ராடக்டை பல்கில் வாங்கி சின்ன பாக்கெட்ல போட்டு எல்லா மருந்து கடைக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவார். அதுதான் அவர் பிரைமரி பிஸ்னஸ். அவர் வந்து ஒரு புதுமை விரும்பி ஏதாவது வித்தியாசமா பண்ணணும்னு சொல்லி நிறைய புக்கு படிப்பார், நிறைய டிஸ்கஸ் பண்ணுவார், நிறைய அவர் யோசிச்சுட்டு அந்த திங்கிங் பண்றவர் வந்து ஒரு டைம் வந்து ஒரு டிராவல்ல அவர் வந்து அவருடைய சூட்கேஸ்ல இருக்கிற அந்த டாடா பாட்டில் ஷாம்பு உடையுது, சட்டை ஃபுல்லாக ஷாம்பு ஆகுது. உடனே யோசிக்கிறாரு, ஏன் நம்ம வந்து மருந்து ப்ராடக்டை பல்கில் வாங்கி சின்ன பாக்கெட்ல போடுறோமே, அதே மாதிரி ஏன் ஷாம்பு போடக்கூடாதுன்னு யோசிக்கிறாரு. அவரே ஷாம்புக்கான பார ஃபார்முலேஷன், அந்த கெமிக்கல் வீக்லின்னு ஒரு புக்கு எங்கள் வீட்டில் இருக்கும், அவரே இந்த புக்கை படித்து அவரே ஃபார்முலேஷன் போடுறாரு. அப்புறம் அந்த ஷாம்புவை வந்து பேக் பண்ணுறதுக்கு அசம்பிள் பண்ணுற அந்த மிஷினை வந்து கண்டுபிடிக்கிறாரு. அப்புறம் பேக் பண்ணுறாரு, வெல்வெட்டுன்னு சொல்லி பேக் பண்ணி மார்க்கெட்டில் லான்ச் பண்ணுறாரு. அதான் இன்னோவேட்டர்னா அவங்களுக்கு வந்து மூணு குவாலிட்டி இருக்கணுமா. ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு வந்து தொலைநோக்கு பார்வை இருக்கணும். செகண்ட் வந்து அவருக்கு வந்து ஹார்ட் ஆஃப் அன் சயின்டிஸ்ட் இருக்கணும். மூணாவது வந்து ஆண்டர்பிரனரோட எபிலிட்டி இருக்கணும். இந்த மூணும் சேர்ந்தாதான் அவர் இன்னோவேட்டர். அந்த மூணும் வந்து அவர் சேர்ந்து அந்த ஷாம்பு ஐடியா பார்க்குறாரு. ஏன் வந்து அந்த காலத்துல செவன்டிஸ்லயும் எயிட்டிஸ்லயும் வெறும் ப- பணக்காரர்கள் மட்டும் உபயோகிக்கும் பொருளா இருந்தது, இன்னைக்கு பட்டி தொட்டிலாம் ரீச் ஆயிருக்குன்னா அன்னைக்கு எங்க அப்பா போட்ட அந்த விதை ரொம்ப முக்கியம். ஒரு மாதுளம் பழத்தை வாங்குனீங்கன்னா அதுல எவ்வளவு எவ்வளவு விதை இருக்குன்னு உங்களால கவுண்ட் பண்ணிட முடியும். ஒரு விதையை புதைச்சிங்கன்னா அதுல இருந்து எவ்வளவு மாதுளம்பழம் வரும்னு உங்களால ஜட்ஜ் பண்ண முடியாது. Seed what he has sowed that point called sachet today is available in multiple products and multiple formats. எப்பப்ப நான் அந்த தொங்கும் கடையை பார்க்கும்போதும் I silently thank my father for two things. One, for pioneering the sachet revolution. Two, most importantly, sujith சொன்ன மாதிரி for not patenting it. அதுதான் எங்க அப்பா பண்ண மிகப்பெரிய ஒரு கான்ட்ரிபியூஷனாக நான் பார்க்குறேன். நான் ரெண்டு விஷயம் எனக்கு பர்சனலாக வந்து எங்க அப்பா வந்து சொ- சொன்னது. ஒன்று வந்து அவர் வந்து சொன்னாரு, நம்ம ஆறு பேரும் வந்து ஆறு பேரும் வந்து நம்ம வேலை கொடுப்பவர்களா இருக்கணும், வேலை கேட்கவர்களா இருக்கக்கூடாதுன்னு சொன்னாரு. ஆறு பேரும் இது வரைக்கும் வந்து எந்த சிவி எழுதுனதில்லை, இன்டர்வியூ அட்டன் பண்ணதில்லை, வேலைக்கு போனதில்லை. இதுதான் வந்து நிதர்சனமா நடந்தது. ரெண்டாவது வந்து அவர் சொன்னாரு, எங்க அண்ணாவும் தமிழ் மீடியம், நாங்க முதல் மூணு பேர் படிக்கும்போது கு- குடும்பத்துல கொஞ்சம் பணம் இருந்தது, அதனால அவங்கெல்லாம் இங்கிலீஷ் மீடியம் படிச்சாங்க. கடைசி மூணு பேர் படிக்கும்போது பணம் அவ்வளோ கிடையாது, அதனால நாங்கெல்லாம் தமிழ் மீடியம். இந்த தமிழ் மீடியம் படிக்கும்போது ஆனா எங்க அப்பா சொல்லிட்டாரு, business success and English are ரிலேட்டடுன்ட்டாரு. இதனடா இது இப்படி சொல்றாருன்னு சொல்லிட்டு அந்த இண்டு பேப்பர் படிக்க ஆரம்பிச்சேன். வெறும் ஸ்போர்ட்ஸ் பேஜ் மட்டும் படிப்பேன். அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் கடலூர்ல முடிச்சுட்டு கோயம்புத்தூர் பிக்கர் சிட்டி இங்கிலீஷ் மீடியம், அப்புறம் அப்படி கண்ணு கட்டி விட்ட மாதிரி இருந்தது. இது போன உடனே வந்து நான் வந்து most of the class bunk பண்ணுவேன். ஒரு ப்ரொஃபஸர் தியாகராஜன் அப்படி கிளாஸ் எடுப்பார், புக்கே இல்லாம. அவரோட கிளாஸ் மட்டும் அட்டன் பண்ண. ஒரு நாள் வந்து ஒரு ஃபியூச்சர் ஷாக்னு ஒரு புக்கை பத்தி பேசுறாரு. அந்த புக்கை கேட்டுட்டு நான் வந்து அந்த புக்கை போய் வாங்கிட்டேன். நான் நானூற்றி நாற்பது பேஜ் புக்கு, இதுவரையும் ஒரு நாற்பது பேஜ் படிச்சிருப்பேன். ஆஃப் பேஜ் படித்தா தூங்கிடுவேன். ஆனால் எங்கள் அப்பா சொன்னது வந்து எனக்கு மைண்டில் சுற்றிட்டே இருக்கு, business success and English are related. நான் வந்து அந்த பிளாட்ஃபார்ம்ல இருந்தெல்லாம் புக்கு வாங்குவேன், ஐம்பது ரூபா book, How to Win Friends and Influence People, Think and Grow Rich. அதான் இந்த டைட்டில்லே சொல்லிட்டு எல்லா இடத்தையும் நீங்க வாழ்க்கையில முன்னாடி என்னன்னா திங்க் அண்ட் க்ரோ ரிச். அந்த புக்கு வாங்கின ஐம்பது ரூபா புக்கு, ஒரு சாப்டர் படிப்பேன், ரெண்டு சாப்டர் படிப்பேன். தமிழ் மீடியம் பையனுக்கு அதை தாண்டி என்ன பண்ண முடியும்? இப்படி இருக்கும்போது நான் வந்து ஒரு என்னுடைய ஃபேவரட் ஒரு புக்கு இருந்தது, இன்னோவேட்டிவ் சீக்ரெட்ஸ் ஆஃப் சக்சஸ்ன்னு. எனக்கு இந்த ரெண்டு வேர்டு ரொம்ப பிடிக்கும். ஒன்று இன்னோவேஷன், இன்னொன்று சக்சஸ். ரெண்டும் ஒன்றா இருந்ததா நான் புக்கை எடுத்தேன். அதுக்கப்புறம் என்னோட லைஃபே மாறி போச்சு. அது வந்து புக்கு கிடையாது, அது ஒரு ஆடியோ கேசட். நான் வந்து இந்த வாக்மேனை வாங்கி இந்த கேசட்டை போட்டு கேட்க ஆரம்பித்தேன். First time I heard an English guy speak in a language with which I can understand. After that audio learning became my habit. இன்னைக்கு கடந்த முப்பது வருஷமா டெய்லி மூணு மணி நேரம் I am investing into this habit. That is why I am standing in front of you and speaking.
இந்த பியூட்டி ஆஃப் ஆடியோ என்னன்னா, you can convert all your down time into uplink time. நீங்க வந்து ஒரு புக்கு படிக்கணும்னா காம் அட்மாஸ்பியர் இருக்கணும், லைட்டிங் நல்லா இருக்கணும், யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்பதான் நீங்க ஒரு பத்து பதினஞ்சு இருபது பேஜ் படிக்க முடியும். இந்த ஆடியோல நீங்க இயர் பிளக்கை போட்டுக்கோங்க. Let the world go to hell. என்னுடைய walking time has become a learning time, my waiting time has become a learning time, my driving time has become a learning time. நம்ம கார்ல போகும்போதும் பைக்ல போகும்போதும் AR ரஹ்மான் மியூசிக்கும் அனிருத் மியூசிக்கும் கேட்டா அவனுங்க லைஃப் தான் மாறும், நம்ம லைஃப் மாறாது. நம்ம லைஃப் மாறணும்னா எப்படி நம்ம டவுன் டைமை அப்லிங்க் டைமை மாற்ற முடியும்? எப்படி நீங்க formal education will make you survive in life, continuous education will make you fortune. நீங்க உங்க காலேஜ் டிகிரி, ஸ்கூல் டிகிரி உங்களை வந்து இன்டர்வியூ ரூம் வரையும் கூட்டிட்டு போகும். அது வரையும் அதுக்கப்புறம் அந்த பேப்பருக்கு எந்த மரியாதையும் கிடையாது. அதுக்கப்புறம் நீங்க லைஃபை எப்படி நீங்க கட்டமைக்கிறீங்க? கண்டினியூஸ் லேர்னிங்கா இருக்கிறீங்களா? All leaders are readers. Rich people have got big libraries, poor people have have got big televisions. உங்க வீட்டில் பெரிய டெலிவிஷன் இருக்கா, லைப்ரரி இருக்கான்னு கேளுங்க. கேட்டீங்கன்னா உங்களுக்கே பதில் தெரியும், நீங்க ரிச்சா புவரான்னு சொல்லிட்டு. நீங்க என்ன பண்ணணுமோ நீங்க அதை பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி மாறிடும். எங்க அப்பா கற்றுக் கொடுத்தது அதுதான். Nineteen seventy nine September twelfth எங்க அப்பா இறந்துடுறாரு. அடுத்த நாள் மார்னிங் வந்து எங்க அம்மா ஆறு பேரையும் கூப்பிட்டு சொல்றாங்க, இன்னையிலேருந்து நான் தான் உங்க அம்மா, நான் தான் உங்க அப்பா அப்படின்றாங்க. எனக்கு பதிமூணு வயசு, எங்க அண்ணா டாக்டர் ராஜ்குமாருக்கு வந்து இருபத்தி நாலு வயசு, நடுவில் நாலு பேர். எனக்கு வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னு எனக்கு புரியல. ஏதோ ஃபேமிலி ஏதோ பிரச்சனையில இருக்கு போல இருக்கு, இவ்வளவுதான் எனக்கு புரிஞ்சுது. ஆனா அடுத்த முப்பத்தஞ்சு வருஷம் எங்க அம்மா ஹேமலதா அதான் பண்ணாங்க. Played the role of father and mother for us and ensured all six children are not only safe but also successful. அவங்களுக்கு வந்து அன்னைக்கு வந்து எங்களுக்கு வந்து ரெண்டரை லட்ச ரூபா கடன் இருந்தது. In a way we are asset rich, cash poor. Land எல்லாம் இருந்தது, ஆனால் கேஷ் கிடையாது. எங்க அம்மா had all the reason to cry. நாற்பத்தி ரெண்டு வயசு, ஆறு சில்ட்ரன், ஸ்ட்ராண்டடு, ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு, கடன், எல்லா பிரச்சனையும் இருந்தது. ஆனா எங்க அம்மா சொல்றாங்க, ஒன்னும் அழது எதுவும் கிடையாது. ஐ அவங்க வந்து வாழ்க்கையை கையில் எடுக்கிறாங்க. That is where I saw the power of women first hand. இந்த மாதிரி அந்த financial independence. India may have got independence in nineteen forty seven, Indians have not. Especially women do not have financial independence. இன்னைக்கு இந்த இந்தியா முன்னேறணும், உலகம் முன்னேறணும்னா women has to become financially independent. And and that is what I have I have learned from my mother at that point of time. எங்க அண்ணா டாக்டர் ராஜ்குமாரை பத்தி பேசணும் இங்க. எங்களை எங்களுக்கு வந்து நாங்க பிஸ்னஸ் ஆரம்பிச்சும் போது அந்த பெரிய கனவு, ரத்தி சொன்ன மாதிரி வந்து அந்த அன்டைரிங் எஃபர்ட், அந்த ரெலன்ட்லெஸ், அந்த நைட்டு ப பதினோரு மணி பே பேசிட்டு இருப்போம் நாங்கள் வந்து என்னென்ன பண்றதுன்னு சொல்லிட்டு. இப்போ காலையில தூங்கிட்டு வந்து எழுந்திருக்கிறதுக்குள்ள அஞ்சு மணிக்கு ஃபோன் பண்ணி என்ன ப்ராக்ரஸ்னு கேட்பாரு. நான் சொல்லுவேன் என்னென்ன ப்ராக்ரஸ் ஆகும், என்ன தூங்க விடுனான்னு சொல்லிட்டு. அவர் யாரையும் தூங்கவே விட மாட்டார். அந்த மாதிரி ரிலன்ட்லெஸ் உழைப்பு, சாதாரண உழைப்பு இல்லை, அந்த அசுர உழைப்பு.
அந்த உழைப்பு உழைச்சது தான் ராஜ்குமார் போட்ட அந்த முக்கியமான விஷயம். எங்க அண்ணா இங்க வந்து அசோக் குமார் இருக்கிறாரு. அதாவது நெட்வொர்க் is your நெட்வொர்க்னுவாங்க. இவருடைய நெட்வொர்க் பார்த்தீங்கன்னா, நெட்வொர்க்னா நமக்கு யார் தெரியும்னு முக்கியம் கிடையாது. அந்த விவேக் சொல்லுவார்ல, எனக்கு ஐஜியை தெரியறது நெட்வொர்க்கு கிடையாது, ஐஜிக்கு ஒண்ணு தெரியுமா, அதுதான் நெட்வொர்க். அந்த மாதிரி நெட்வொர்க் பண்ண கத்துக்கணும். அந்த அசோக் குமார் மாதிரி நீங்க நெட்வொர்க் பண்ண கத்துக்கணும். ராஜ்குமார் மாதிரி உங்களுக்கு வந்து பெரிய திங்கிங் கத்துக்கணும். எங்க அண்ணா சி கே ரங்கநாதனுடைய அவருடைய அந்த காலத்துல வந்து அவருடைய ரூம்ல ஒரு போஸ்டர் இருக்கும். அந்த போஸ்டருக்கும் எங்க ஆறு பேரோட லைஃபுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. A ship in a harbor is safe, but that is not why ships are built for. அந்த மாதிரி ஆறு பேருக்கும் அந்த போஸ்டர் இருக்கும். அது தே- அந்த அந்த போஸ்டர் நம்ம கதை சொல்லும். டிசிப்ளின்னா எங்க இவர் தான். நீ இவர் வந்து கா- அவர் சொன்னார்ல, அவர் ஸ்கூல்லையும் ஒன்றும் பெரிய ஒரு ஸ்டாரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. காலேஜ்லயும் அவருக்கு வந்து ஒன்றும் தெரியாது. ஆனால் அதுக்கப்புறம் வாழ்க்கைய டிசிப்ளின், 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 அந்த டிசிப்ளின்ற பிளாட்ஃபார்ம் மேல கட்டமைக்கிறார். Personal discipline, financial discipline, time discipline and professional discipline. அவர் உங்களை பத்து மணிக்கு மீட் பண்றேன்னு சொன்னார்னா நைன் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு ரெடியா இருப்பார். அவர் உங்களுக்கு ஒரு வேர்டு கொடுத்தாருன்னா அந்த வேர்டு is called commitment. அதுக்கு மேல மற்ற ஸ்கில் எல்லாம் கட்டமைக்கிறார். அவருக்கு முதல்ல வந்து அவர் சொல்றாருல டெய்லி அந்த அந்த ஒன்னணி வேலை வாங்க கத்துக்கணும்னு சொல்லிட்டு, அதான் நீ வந்து காலையில ஏழு மணிக்கு அம், அம், ஏந்திரிக்கணும்னு சொல்லி நீ வந்து முடிவு பண்ணிட்டு உன்னோட மைண்டோட வந்து நீ டிஸ்கஸ் பண்ணி ஏழு மணிக்கு ஏந்திரிக்கலாமா வேணாமான்னு கேட்டா ஏழு மணிக்கு ஏந்தி நீ என்ன பண்ண போற? பக்கத்து வீட்டுக்காரன் ஏழு மணிக்கு ஏந்தான், அப்ப போன வாரம் ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிட்டான். மைண்டோட டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. மைண்டுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுக்கணும். மைண்டுக்கு டே என்ன ஏழு மணிக்கு எழுப்புடானா எஸ் பாஸ் அப்படின்னு சொல்லும். எழுந்திருக்கலாமா எழுந்திருக்க கூடாதுன்னு கேட்டா மைண்டு தான் ஜெயிக்கும். அதனால மைண்டோட டிஸ்கஸ் பண்ணாதீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இது ரத்தி வந்து கடைசியா சொல்லும் போது சொன்னாப்புல உங்களுக்கு வந்து அந்த செல்ஃப் டிசிப்ளின், அதாவது செல்ஃப் பிலீஃப். அது வந்து எங்க அக்கா டாக்டர் ஆண்டாள் வந்து நான் வந்து அந்த தேர்ட்டிஸ்ல இருக்கும்போது ஒரு நாள் வந்து சொன்னாங்க, you are responsible for your own life and your own success அப்படின்னாங்க. அது வரைக்கும் நான் நினச்சேன் எங்கள் அம்மா அப்பா தான் என்னோட லைஃபுக்கு ரெஸ்பான்சிபிள், எங்கள் அண்ணாக்கள் என்னை பார்த்துக்குவாங்க, என்னோட பாஸு, என்னோட teachers, friends and relatives, God, astrology chart, government. I never thought I am responsible for my own life and my own success. There are two important days in everyone's life. The first, the day you are born. The second, the day you realize why you are born. அந்த செகண்ட் ரியலைசேஷன் எவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு வருதோ உங்களுக்கும் உங்க லைஃபும் சுத்தமாக மாறிடும். அது அம்மா யூரோப்பில் வந்து there is a beautiful statue called David அப்படின்னு ஒரு ஸ்டாச்சு இருக்குமா. அந்த ஃப்ளாரன்ஸ் நகரத்தில் அந்த போய் ஸ்டாச்சு அவ்வளோ அழகா இருக்கும். இப்போ இப்போ போன வருஷம் போன அந்த ஸ்டாச்சு பார்த்தா அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம். அந்த ஸ்டாச்சுவோட பேக்ரவுண்ட் ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐநூறு வருஷத்துக்கு முன்ன ஒரு பதினெட்டு ஃபீட் லாங் மார்பிள் பிளாக் இருக்குமா. அதை வந்து வந்து அந்த மியூசியம் அஃபீஷியல்ஸ் வந்து அந்த காலத்து சிற்பிகள் தான் காமிச்சு இதை வச்சு ஏதாவது செய்ய முடியுமா, can you do something with this, can you do something with திஸ்னு கேட்பாங்களாம். எல்லா சிற்பிகளும் பார்த்துட்டு this is flawed and useless, இது எதுக்கும் லாய்க்கில்லை, இதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு வாங்கலாம்.
அதை வந்து அடுத்து fast forward another three hundred years, next super star of sculpting industry Michelangelo. Michelangelo கிட்ட காட்டி ஏதோ செய்ய முடியுமான்னு கேட்பாங்க. அவர் எஸ்ன்னு சொல்ற ஒரு ஒர்க் தான் டேவிட். அவர் டேவிடை ஒர்க் பண்ணும்போது ஒரு பையன் அவர்கிட்ட போயிட்டு கேட்பானா, என்ன பண்ற நீ மைக்கேல், நீ அந்த சுத்தியும் உளியும் வச்சுட்டு அந்த கல்லை அடிச்சுட்டு இருக்கிறியா அப்படின்னு கேட்பானா. அப்ப மைக்கேல் சொல்லுவாராம், there is an angel inside, I am trying to reveal that angel to this world within each one of you. உங்களுக்குள்ள ஒரு தேவதை இருக்கு, அந்த தேவதையை வெளியே கொண்டு வர்றது தான் உங்களோட லைஃப் ஜேர்னி. உலகமே உன்னை நம்பினாலும் நீ உன்னை நம்பலன்னா யாரும் உனக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. ஆன் the contrary, உலகமே உன்னை நம்பலன்னாலும் நீ உன்னை நம்பிட்டேன்னா உன்னோட வெற்றியை யாரும் ஸ்டாப் பண்ண முடியாது. நான் வந்து கடைசியா நான் சொல்ல வரும்போது அந்த அஹ், இது உங்களுக்கு வந்து in life you will get what you have the courage to ask for. உங்களுக்கு என்ன தைரியம் இருந்து கேட்கறதுக்கு அது உலகம் உங்களுக்கு கொடுக்கும். நான் என்னோட ஸ்கூலுக்கு பேச போயிருந்தேன். அப்போ வந்து ஒரு ஐஸ்கிரீம், நான் அந்த சின்ன வயசுல அந்த ஐஸ்கிரீம் வித்திருந்தவர் இப்போ வயசாகி ஐஸ்கிரீம் வித்திருந்தாரு. எனக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம் வந்து சொல்லிட்டு நான் பேசிட்டு அந்த நூறு பசங்களுக்கு வந்து ஐஸ்கிரீம் கொடுங்கன்னு சொன்னேன். தொண்ணூத்தஞ்சு பசங்க வாங்கிட்டாங்க. அஞ்சு பசங்க மட்டும் எனக்கு அந்த ஐஸ்கிரீம் வேணாம், எனக்கு தொண்டை கட்டியிருக்கு, எனக்கு வேற ஐஸ்கிரீம் வேணும், எனக்கு கப் ஐஸ்கிரீம் வேணும், அது இதுன்னு அடம் பிடிச்சானுங்க. சரிடான்னு சொல்லிட்டு கொடுக்க சொல்லி சொல்லிட்டேன். அப்பதான் ஐ ரியலைஸ், நீ கை தூக்கி, நான் இப்போ வந்து ஃபோட்டோ எடுப்பேன் உங்களுக்கு, யார் யார் உங்களுக்கு நீ இந்த ஃபோட்டோவில் வரீங்களோ நீங்கெல்லாம் இந்த படத்தில் வருவீங்க. லைஃப் வந்து ஒரு இமேஜினரி ஃப்ரேம் வச்சிருக்கு. அந்த ஃப்ரேம்ல யார் யார் கை தூக்குறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இடம் கொடுக்கும். In life and selfie, find your own place. Wishing you all the best. Thank you so much.
எங்க இருந்தாலும் கை தூக்கி உள்ள அடிச்சு பிடிச்சி உள்ள வந்துருங்க அப்படின்னாரு. பட் பயங்கரமான கண்டென்ட் உள்ள ஒரு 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 ஸ்பீச் உங்களுக்கு. அதனால சிகேகேக்கு ஒரு பலத்த கரகோஷம் கொடுத்துடலாம். அவங்க அப்பால ஆரம்பிச்சு ஒரு ஒரு அண்ணாவுடைய ஸ்பெஷல் ஸ்கில்ஸை பற்றி பேசி, அவரோட லைஃப்லையும் பேசி, அண்ட் அவர் பேசின ஒவ்வொரு விஷயமும் அவர் கூட இருக்கவங்களோட பார்த்தீங்கன்னா it be very very ப்ராக்டிக்கலாக இருக்கும். ஸோ எனக்கு இப்போ அடுத்து பட்டிமன்றம் ஆரம்பிக்கிறதுனால நான் இதை கம்ப்ளீட்டாக சம்மரைஸ் பண்ண போகிறது கிடையாது. எனக்கு ஒரே ஒரு மெசேஜ் தான். இப்போ இந்த பிஸ்னஸ் கான்க்ளேவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பேசின ஐந்து பேருமே வாழ்க்கையில் சாதித்தவர்கள், சாதிச்சு காமிச்சா அதை பற்றி தான் அவங்க பேசியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு நீங்கள் லைஃப்பில் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போகணும், நான் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா இவங்க அஞ்சு பேர் பேசினதுல யாராவது ஒருத்தர் பேசின ஒரு விஷயத்தை இன்னைக்கு நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா that is where your journey is starting. இல்லாட்டி இதை முடிச்சுட்டு வெளியில போகும்போது சூப்பர் ஸ்பீச்சு, இதேமாரி இன்னொரு ஸ்பீச் கேட்கலாம், இன்னொரு motivational video பார்க்கலாம் அப்படின்னு நம்ம ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே இருப்போம். இப்போ சிகேஆர் சார் சொல்கிற மாதிரி ஆறு மணிக்கு அப்படின்னா அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு அவர் ரெடியாக இருக்காரு. அவர் சொல்கிறது அப்சல்யூட்லி ரைட். ஆன்லைனில் ஒரு வாட்டி கூப்பிட்டாங்க, கரெக்டாக நாங்கள் ரிமைண்ட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது, அவர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுறாரு அங்கே. அது ஒரு டிசிப்ளின். அது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து நீங்கள் அதை உங்கள் பிஸ்னஸ்லேயோ உங்களுடைய ப்ரொஃபஷனல் லைஃப்லையோ உங்கள் பர்சனல் லைஃப்லையோ நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அந்த மாற்றம் தெரியும். அட்டாமிக் ஹேபிட்ஸ்னு ஒரு புக் இருக்குது, ஜேம்ஸ் கிளியர். இது வந்து லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக இதான் பெஸ்ட் செல்லரில் இருக்குது இந்த புக்கு.
அவங்க சொல்லுவாங்க, the value of incremental changes. ஒரே நாள்ல நான் நாளையிலேருந்து படுறா எப்படி மாத்திரம் பாரு. இந்த குடிகாரன் சொல்லுவான் பாருங்க, நாளையிலேருந்து பார் தலைவரே குடிக்கவே மாட்டேன் அப்படின்னு. இன்னைக்குன்னு சொல்லவே மாட்டான். ரைட்? ஜனவரி ஒன்னாம் தேதி இப்போ யாராவது பிஸ்னஸ் பண்ணணும்னா நான் சொல்றேன், இந்த பிஸ்னஸ் பண்ணுங்க. ஜனவரி ஒன்னாம் தேதி ஏதாவது ஒரு ஜிம்மை லீஸுக்கு எடுங்க. ஜனவரி பத்தாம் தேதி லீஸை க்ளோஸ் பண்ணிடுங்க. ஏன்னா அந்த பத்து நாள்ல தான் உலகத்துல இருக்க எல்லாருக்கும் ஃபிட் ஆகணும்னு ஆசை இருக்கும். ஓகே, ஒரு நாள் போகும், அப்புறம் ரெண்டு நாள் எங்கள் ஆஃபீஸ்லாம் ஜிம்மில் பார்க்கலாம், கண்ணாடி பார்த்து இப்படி பார்த்துக்கிட்டே இருப்பான். ரெண்டு நாள் தான் வேலை செஞ்சிருப்பான் ஜிம்மில். இந்த ஆர்ம்ஸ் வந்துருச்சா, இது வந்துருச்சா, அதெல்லாம் பார்த்துட்டே இருப்பான். மூணாவது நாள் இந்த மைண்ட் வாய்ஸ் சொல்லும், இன்னத்துக்கு நம்மளுக்கு ஜிம்மு, நல்லா தூங்கலாம் அப்படின்னு. அதனால எந்த ஒரு விஷயத்தை நீங்க பண்ணணும்னாலும் மைக்ரோ ஹேபிட்ஸ், சின்ன ஹேபிட்ஸ் இருந்து ஆரம்பிக்கலாம். அதுக்கு இது ஒரு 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 விதை விதைக்கிற செரிமனியாவே நீங்க பார்க்கலாம். நல்ல ஐடியா ஏதாவது கிடைச்சதுன்னா அதை போய் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. மேடையில் இருக்கிற ஐந்து பேச்சாளர்களுக்கும் மிகப்பெரிய கரகோஷத்தை கொடுத்து நல்லா கழித்திடலாம். ரைட்?